kanninmaniye kanninmaniye போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதான்.
யோ மனுஷா, என்னையா இப்படி முழிக்கிற? நான் வாந்தி எடுத்துட்டேன்யா. என்னையா அதுக்குன்னு கொஞ்சம் கூட விவரம் இல்லாம கேக்குற? ஐயா வா வா, உடனே போய் ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணிடலாம்.
ஒண்ணு
என்னையா நான் எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இருக்க. சரி சரி வா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
தேனு, நீ பைத்தியமாத பைத்தியம் மாதிரி நடிக்கிறியா?
என்னையா என்ன இப்படி சொல்லிட்ட?
என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? தீனி குறைய சாப்பிடணும். ஹாஸ்பிட்டல்ல சந்தோஷமா இருக்க சொன்னாங்கன்னு உன் சந்தோஷம் சாப்பாடுன்னு கடையில வாங்கி வச்சு மூக்கு முட்டை தின்னுக்கிட்டு இருந்தா வாந்தி வராம என்ன பண்ணும்?
இருந்தாலும்
வேண்டாம் தேனு, நான் நல்லா திட்டி விட்டுருவேன் பாத்துக்கோ. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து 4 நாள் தான் ஆகுது. அதுங்குள்ள 4000 தடவை சொல்லியிருப்ப எனக்கு தலை சுத்துது வாந்தி வருதுன்னு. கூமுட்டையா நீ? கூமுட்டையா? கல்யாணம் முடிஞ்சிருச்சு, மாசமா இருக்கிறது குழந்தை பிறக்கிறதுமா உனக்கு தெரியாது? நின்னுட்டு வாந்தி எடுத்தா குழந்தையா?
ஐயோ
ஏ என்னடியாச்சு?
அவ்வளவுதான் அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. கட்டின புருஷனா ஒழுங்கா என்ன பாத்துக்க தெரியாத நீ எல்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
அத நினைச்சுதாண்டி இன்னும் நொந்து போறேன். கல்யாணம்னு ஆசைப்பட்டேன் பாத்தியா என் வாழ்க்கையில, அதுதான் நான் செஞ்ச தப்பு. தப்புன்னு கூட சொல்ல முடியாது. அத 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 சொல்றதுக்கு அது அந்த அந்த ஒரு வார்த்தை. என்னம்மா புலம்புறத நிப்பாட்டிட்ட?
சொல்லியா சொல்லு, வார்த்தையை தேடுறீங்களோ? ஒருத்தி எந்த அளவுக்கு ஆசைப்பட்டா இந்த அளவுக்கு நான் இறங்கி பேசுவேன். இது கூட தெரிஞ்சுக்காத நீ எல்லாம் ஒரு புருஷனா?
ஷோ கடவுளே கடவுளே,
அதான்யா அதான், அம்மா வீட்டுல சண்டை போட்டுட்டு இங்க வந்து உக்காந்துருந்தா இதான் என் பொண்ணுங்களுக்கு கெதி.
என்னடி பேசிக்கிட்டு இருக்க? டைலாக்க மாத்தி மாத்தி பேசுற. எந்த ஒரு பொண்ணும் புருஷன் கூட சண்டை போட்டு அம்மா வீட்டுல போய் உட்காந்துருந்தாதான் இந்த மாதிரி பேசுவா. நீ என்னன்னா உன் அம்மா வீட்டுல சண்டை போட்டுட்டு உன் வீட்டுல இங்க வந்து உட்காந்துறதுக்கு இப்படி பேசுவியா?
யார் சொன்னா? யார் சொன்னா இது என் வீடுன்னு யார் சொன்னா?
சொல்றதுக்கு ஏதாவது பெரிய பெரிய ஆபீசரை வர சொல்லுவோமா?
சொல்லு, அப்புறம் நம்புறேன்.
அப்படி ஒண்ணு நீ நம்பி.
அவ்வளவுதானே? அவ்வளவுதான், வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்ட.
நான் எங்க சொன்னேன்?
சொல்லிட்டியே.
தேனு, நான் அதெல்லாம் சொல்லல.
அதான் இப்ப சொன்னியா நான் சொன்னேன்னு.
இங்க பாரு.
அவ்வளவுதான், இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன்.
அடி பாவி, நினைச்சேன் நினைச்சேன், என்னடா 4 நாளா அம்மா வீட்டை மறந்துட்டு இங்க உட்கார்ந்துருக்காளேன்னு நினைச்சேன். அம்மா வீட்டு போறதுக்கு ஒரு பிளான் போட்டுட்டா. இதுக்கு பழிகடை நானாடி.
இப்பவே இப்பவே நான் போறேன்.
எங்க போற?
எனக்கு என்ன போக போக்கடை இல்லைன்னு நினைச்சிட்டியா? ஏன் பெத்தவ வீடு இருக்கியா? இப்பவே போறேன், நான் பாட்டுக்கு இருக்கேன். நீங்க தனியா கிடந்து கஷ்டப்படும்.
இதெல்லாம் எனக்கு ஒண்ணும் புதுசு இல்ல. அம்மா என்னமா சொன்ன? என் சுயமரியாதை, என் சுய கௌரவம், என் அம்மாவும் என் தம்பியும் இங்க வந்து என்ன அழைச்சாதான் போவேன்னு. இப்ப என்னாச்சு?
ஏ அதெல்லாம் அடுத்தவங்க கிட்ட.
ஆமாமா, அடுத்தவங்க கிட்ட பார்க்கலாம். ஆனா பெத்த அம்மா கிட்ட பார்க்க முடியுமா? கூட பிறந்த தம்பி கிட்ட பார்க்க முடியுமா?
தெரிஞ்சுக்கோ, அவங்க கிட்ட எல்லாம் பார்க்க கூடாது.
ஆமாமா, யார்கிட்டயும் பார்க்க கூடாது. நீ போத்தேன்னு வீட்டுக்கு போ. போனதும் உன் தம்பி பொண்டாட்டி உன்னை ஒண்ணுமே சொல்ல மாட்டா. மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு பார்வை பாப்பா. அந்த ஒரு பார்வையில உன் சுயமரியாதை, உன் சுய கௌரவம் எல்லாம் அடங்கிடும். போ போ போ. அப்பா யோசிக்கிறா யோசிக்கிறா. அப்படியே பேசி பேசி இவளை போக விடாம ஆக்கிரணும். அங்க போனா அங்க பிரச்சனை பண்ணி விடுறா, இங்க நம்மள பார்க்க மாட்டேங்கிறா. இவதான் இல்லையே நம்ம பெத்தவ வீட்டுக்கு போனா உன் பொண்டாட்டியை நம்பி தனி கொடுத்தன போனியேடா, நீ அங்கேயே போய் தின்னு, அவ இல்லாட்டி கடையில போய் தின்னுன்னு அங்க பத்தி விடுறாங்க. ஒரு மனுஷன் என்ன பாடுபட வேண்டியிருக்கு. கல்யாணம் பண்ணிக்கலாம், தப்பு இல்ல. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணும் அவங்க அம்மாவும் அவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு அலசி ஆராய்ஞ்சி தேடி விசாரிச்சு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். இல்லைன்னா பொசுக்கு பொசுக்குன்னு அம்மா வீட்டுக்கு ஓடிடுறாங்கப்பா.
இந்த மனுஷன் சொல்றது சரிதான். நம்ம அம்மா தம்பியை விட்டு தள்ளு, ஆனா தம்பி பொண்டாட்டி நம்மள மேல இருந்து ஏற இறங்க பார்த்தா அந்த ஒரு பார்வை கேவலமால இருக்கும். இதே இது நம்ம அம்மாவோ இல்ல தம்பியோ நீ வா அம்மா வீட்டுக்கு போலான்னு கைய பிடிச்சு கூட்டிட்டு போனா இது எவ்வளவு கெத்தா இருக்கும். சரிதான் சரிதான், என்னதான் இருந்தாலும் நம்ம கெத்த விட்டு கொடுக்க கூடாது. நாம அங்க போனோம், ஆனா அவங்க வந்து கூட்டிட்டு போனோம். அதுக்கு என்ன பண்ணலாம்?
என்ன ரொம்ப தீவிரமா யோசிக்கிறா. இவ யோசிச்சு என்ன ஆக போகுது? ஏதாவது பிளான் பண்ணி அங்க இருந்து இங்க ஆளை வர வச்சாலும் வரட்டும் வரட்டும், யார் வந்தாலும் அவங்க கிட்ட சண்டை போடுற மாதிரி பேசி இவளை இவ வீட்டுக்கே போக விடாத மாதிரி ஆக்குறேன். சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு அம்மா வீட்டுக்குன்னு ஓடி ஓடி போய் என் வாழ்க்கையும் பாழாக்குறா, அங்க வந்தவ வாழ்க்கையும் பாழாக்குறா. சரி சரி, யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கட்டும், அப்புறம் நாம கவனிச்சுக்கிடுவோம்.
சரி சரி, நம்மளா போக வேண்டாம். நான் அம்மா வீட்டுக்கு போகாம இருக்க முடியல. அங்க என்ன நடக்குது ஏது நடக்குது, இந்த சகுந்தலா என்ன பண்றா, இதெல்லாம் தெரிஞ்சுக்காம அப்படியே பைத்தியம் பிடிக்குது. இல்ல இன்னைக்கு நான் போகணும். குடிகாரங்க ஒரு நாள் குடிக்கலாட்டி கைகாலெல்லாம் நடுங்குதும்பாங்கள, அந்த மாதிரி என் பெத்தவ வீட்டுக்கு போகாம என் கைகால என்ன உடம்பெல்லாம் நடுங்குது. இன்னைக்கு நம்ம அம்மாவுக்கு போனை பண்றோம். நம்ம பேசுற பேச்சுல நம்ம தம்பியோட இங்க வரணும். வர வைக்கிறேன்.
என்ன ரொம்ப யோசிக்கிறா? யோசிக்கட்டும் யோசிக்கட்டும், என்ன ஆனாலும் பாத்துக்கலாம்.
இந்த மனுஷன் என்ன முடிவெடுப்பான்னு பார்த்துட்டு உட்காந்துருக்காரோ. உட்காரட்டும் உட்காரட்டும், இவர்கிட்ட சொல்லிட்டோம் நம்ம மனசையே கெடுத்துருவாரு, பெத்தவ வீட்டுக்கு போக விட மாட்டாரு. அதனால நம்மளா பிளான் பண்ணிக்கலாம். அம்மா இன்னைக்கு உன் அம்மாவை அங்க இருப்பேன், உங்களை இங்க வர வைக்கிறேன். என்னங்க இதெல்லாம் வேண்டாங்க. அன்னைக்கு சும்மா கடைக்கு கூட்டிட்டு போனதுக்கேவும் அத்தை திட்டினாங்க. இப்படி எனி டைம் வெளியே கூட்டிட்டு வந்தீங்கன்னா அத்தை ஏதாவது சொல்ல போறாங்கங்க.
பாரு, கூட்டிட்டு வந்தேனா நீ சந்தோஷமா இரு, அவ்வளவுதான். அம்மா அத்தை அதை சொல்லுவாங்க, மாமா அதை சொல்லுவாங்கன்னு நீ சொல்லக்கூடாது.
இல்லங்க அத்தை.
ரகு, உங்க அம்மா அவங்க வாட்டுக்கு தான் இருக்காங்க. நீ தான் என் நேரமும் அவங்கள பத்தியே பேசுற. அத்தை அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்கன்னு.
இல்ல
இப்போ கொஞ்ச நேரம் இங்க உட்காந்து பேசலாம், எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்னு நினைச்சேன். என்ன பண்ண போற? பேசலாமா இல்ல வீட்டுக்கு போலாமா?
இல்ல இல்ல பேசலாம்.
இந்த இருக்கு பின்னாடி நம்ம வீடு. வீட்டுக்கு பின்னாடி வந்து தோட்டத்துல உட்காந்து பேசுறது தப்பா? என்ன எங்கேயாவது ஊருக்கா போயிட்டோம்? இதுக்கெல்லாம் அம்மா ஏதாவது சொல்லுவாங்களா? எப்ப பாரு உன்கிட்ட சந்தோஷமா பேசலாம் நினைச்சாலேவும் ஏதாவது வீட்டுல உள்ளதா அது இதுன்னு சொல்லி ஒரு சந்தோஷமே இல்லாத அளவுக்கு ஆக்கிடுற.
இல்லைங்க, அது வந்து
சரி சரி. அம்மா நேத்துல இருந்து லேசா தலை சுத்துதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்ப எப்படி இருக்கு?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, லேஸ் லேசா தான் இருந்தது.
ஓ சரி சரி. சகு, வீட்டு வேலையெல்லாம் பாக்குற, எனக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டமா இருக்கா?
கஷ்டமா இருந்தா என்ன பண்ண முடியும்? நான் தானே எல்லாத்தையும் செஞ்சாகணும்.
ஆமா ஆமா, என்ன பண்ண, அம்மா எல்லாத்தையும் செய்யட்டும் நான் நினைச்சேன். நீ எல்லாத்தையும் நான் தான் செய்வேன், நீயா இழுத்து போட்டு செய்யும் போது நான் இனி ஏதாவது பேச முடியுமா? சரி சரி, அதை விடு. அப்புறம் உனக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா கேளு, நான் வாங்கி கொடுக்கறேன்.
இல்லைங்க, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
சகு சும்மா கேளு, வீட்டுக்கு போகும்போதுல அப்படியே பக்கத்துல கடையில ஏதாவது வாங்கி கொடுக்கறேன்.
பக்கத்துல பெட்டி கடை தான் இருக்கு, அங்க என்ன வாங்கி கொடுக்க போறீங்க?
ஏன் அங்க தீ மட்டும் ஒண்ணுமே இல்லையா? முறுக்கு, பிஸ்கட்டு, மிட்டாய் எல்லாமே இருக்கு.
ஆமா ஆமா சரிதான். மாசமா இருக்கிற பிள்ளைக்கு இதான் வாங்கி கொடுக்கணும். பொண்டாட்டி மாசமா இருக்கும்போது பெட்டி கடையில தீமண்டம் வாங்கி கொடுக்குற மொதா புருஷன் இவரா தான் இருப்பாரு.
ஏய் சகு,
என்ன இந்த மனுஷன் ஓவரா பண்றாரு? ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து அதானே என்னடா சிரிச்சு சந்தோஷமா பேசுறாரேன்னு நினைச்சேன். இவருக்கு என்ன தேவையோ அதுக்காக தானே வருவாரு. என்னங்க
ஏய் என்ன கையை தட்டி?
பப்ளிக்ல உட்காந்துக்கிட்டு சும்மா?
இங்க பாரு சகு.
எங்க டாக்டர் அன்னைக்கே சொன்னாங்கல்ல, 3 மாசத்துக்கு குடும்பத்தோட சேர்ந்து.
ஏய் நிறுத்து நிறுத்து, என்ன நினைச்சு இப்படி பேசுற?
இல்லைங்க அது
நான் உன்கிட்ட சந்தோஷமா பேசினாலே நான் இப்படிதான் பேசுவேன் நினைச்சிட்டியா? இல்ல உனக்கு என்ன பார்க்க எப்படி தெரியுது?
ஐயோ இல்லைங்க, அது வந்து
உன்ன போய் இப்படி கூட்டிட்டு வந்ததே தப்பு. பொண்டாட்டி கிட்ட சந்தோஷமா கொஞ்ச நேரம் பேசுவோம். மாசமா இருக்கிற புள்ள வீட்டுல வேற எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறாளே. ஆமா கூட்டிட்டு வந்து கொஞ்ச நேரம் சந்தோஷமா பேசிட்டு இருந்தா உனக்கு மனசுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், நம்ம புள்ளைய நல்லா ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்குமே நினைச்சேன் பாத்தியா? ஏன் தப்பு எல்லாம் ஏன் தப்பு? என்னைக்கு நீ என்ன புருஷனா நம்பி இருக்க?
என்னங்க அது வந்து
நிறுத்து நிறுத்து, நீ இப்படி எல்லாம் பேசுறதுனாலதான் உங்க அம்மாவும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
இல்லைங்க அது
சகு பேசாத, உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டது ஏன் தப்புதான். வீட்டுக்கு போறேன், நீ வந்து சேரு.
என்னங்க என்னங்க என்ன விட்டுட்டு போறீங்க?
ஏன் வீட்டுக்கு பாதை தெரியாதா? கொஞ்ச நேரம் மனுஷன் நிம்மதியா பேச முடியல. கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஆம்பளைங்க எல்லாம் பாவம் தான்.
இவர் எதுக்கு வந்தாருங்கிறத நம்ம கரெக்டா சொன்னனால கோபம் பொத்துக்கிட்டு வந்துட்டு போறாரு. நல்ல வரனா அப்படிலாம் இல்லம்மான்னு சந்தோஷமா பேச வேண்டியதானே. நம்ம கரெக்டா சொல்லிட்டோம்னு உறுத்துது போல. இதுக்கு எதுக்கு வருவானே, வந்து சந்தோஷமா பேசுவானே. நான் நாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வேலை பார்த்துட்டு இருந்தா கூட சந்தோஷமா இருப்பேன். சந்தோஷமா உன் கூட பேசுறேன், உன்னை பாத்துக்கிறேங்கிற பேர்ல மேலும் மேலும் கஷ்டம் தான் படுத்துறாரு. நம்ம மாமியார் தான் ஒரு மாதிரினா இவரும் அதுக்கு மேல. மாமியார கூட ஒரு விதத்துல சேர்த்துக்கலாம், ஆனா இந்த மனுஷனை எந்த ஒரு லிஸ்ட்லயும் சேர்க்க முடியாது. சை நாமளாட்டுக்கு இருந்தா கூட நிம்மதியா இருப்போம். வந்து வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு தலை என்னன்னு தெரியல, என்னமோ சுத்துற மாதிரி இருக்கு. போலாம் வீட்டுக்கு போய் நீ வீடை சுத்தம் பண்ணணும், கூட்டணும், அவ்வளவு வேலை இருக்கு. வேலையை போட்டுட்டு இந்த மனுஷன் கூப்பிட்டாருன்னு வந்தேன்ல, எல்லாம் எனக்கு தேவைதான்.
இந்த விளங்காத கழுதை எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. மருமகன் வந்து வாச்சிருக்கா பாரு. வீட்டு வேலை பார்க்க தான் துப்பு இல்லைன்னு பார்த்தா ஒரு கடைக்கு போயிட்டு வா, ஒரு சில்ல வாங்கிட்டு வா, உடச்சக்கல்ல வாங்கிட்டு வானா ஒண்ணுக்குமே துப்பு கிடையாது. எங்கிட்டு போய் ஊர் சுத்திட்டு இருக்காளோ என்னமோ. இவ பிறந்த வீடு மாதிரி மூக்கு பிடிக்க திங்க, எங்கிட்டாவது போய் ஊர் வாய் பேச, அப்புறம் வீட்டுல வந்து நல்லா இழுத்து போத்திட்டு தூங்க. இப்படி ஒரு வாழ்வு எந்த மருமகளுக்காவது கிடைக்குமா? இல்ல நம்ம ஒரு பீத்த கழுத, அதனால நம்மள ஏமாத்திக்கிட்டு திரியிறா. இருக்கட்டும்டி, கவனிச்சுக்கிறேன் கவனிச்சுக்கிறேன். எல்லாம் சொந்தக்கார கழுதன்னு விட்டு வச்சா இது தலைக்கு மேல ஏறி நின்னு உக்காந்துக்கிட்டு ஆடுது. என்ன அருக்காணி ரோட்ல நின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறவ தலையில நின்னுக்கிட்டு ஆடுறாளா இல்ல உக்காந்துக்கிட்டு ஆடுறாளா? அவளுக்கு இருக்கிற திமிருக்கு எல்லாம் பண்ணுவா. என்ன இவ்வளவு கோபப்படுற? யாரு உன் மருமகளை பத்தி பேசுறியா? வேற எந்த கழுதை இருக்கு என் வீட்டுல? நல்லா கூட்டிட்டு வந்திருக்கேன் பாரு என் மருமவன்னு. அப்பா பாப்பா ஒண்ணுக்கும் துப்பு இல்ல.
உலக அழகி நான் தான். ஏ உலக அழகி, என்னடா இது உள்ளூர் கிழவிலாம் இங்க நின்னு மீட்டிங் போட்டுட்டு இருக்கு. அதுவும் என் மாமியா கிழவி இங்க என்ன பண்ணுது? கருக்கு மாமியாரு இதுக்கு ரெண்டு சேர்ந்து கேட்டு பாப்போம் கேட்டு பாப்போம். எப்பவும் வீட்டுக்குள்ளதான் நம்மள தாளிச்சு தாளிச்சு கொட்டுதுக. வெளியே வந்து ரெண்டு மாமியார்க மீட் பண்ணா அதுகளுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத இன்னைக்கு நம்ம உளவியல் ரீதியா கண்டுபிடிக்கிறோம். இப்படியே நின்னா ஏதாவது ஒண்ணு பாத்துரும், எனக்கு கண்ணு தெரியல, சரியா காது கேட்கல அப்படின்னு சொல்லத்தான் செய்வாங்க. நான் புரணி பேசும்போது அப்படி ஷார்ப்பா இருக்கும். அதனால நம்ம சேஃப்டிக்கு நாம அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்குவோமா?
என்ன இருக்கா நீ இந்த பேச்சு பேசுற? அப்படி என்னதான் ஆச்சு?
அதானே என்னதான் ஆச்சு? வீட்டுலதான் அப்படி ஒண்ணும் நடக்கலையே.
செவால
எவாவா இவளா? ஏய் சத்தம் சத்தம். அக்கல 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 சோடு.
ஐயோ
கத்தாத என்ன?
உன் வீட்டு ராட்சசி என் வீட்டு ராட்சசி.
அதான் ரெண்டு சேர்ந்து என்ன பேசுதுன்னு கேப்போம். அமைதியா வந்து மரத்துக்கு பின்னாடி நில்ல.
இந்த கல்யாணமே பண்ணிக்க கூடாது. அப்படியே பெத்தோம் பிள்ளைய பெத்துக்க கூடாது. அப்படியும் பிள்ளைய பெத்துட்டோம்னு வச்சுக்கோ, இந்த மருமகங்கிற ஒருத்திய தேடி வீட்டுக்கு கண்டுபிடிச்சு கூட்டிட்டே வரக்கூடாது. கழுதைக கழுதைக இதுக வீட்டுல எப்படி இருந்துச்சுங்கன்னு தெரியல. இங்க வந்து பேயா பூதமா மாறுதுக.
பாத்தியா கருக்கு, என் மாமியா எப்படி கிறுக்கு மாதிரி பேசுதுன்னு.
அது தெரிஞ்சதுதானே. ஆனாலும் செவ்வால என் மாமியா கொஞ்சம் பரவாயில்ல, வீட்டுக்குள்ளதான் என்ன கரிச்சி கரிச்சி கொட்டும்.
சொல்லுடி. இப்ப என்ன கரைச்சி கரைச்சி குடிக்குதா?
ஐயோ இல்லடி, என்னை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல பாரு.
ஒரு முத என் மாமியா வாயை மூடுனாதானே ஓ மாமியா வாயை திறக்க முடியும்.
சரி சரி, என்னதான் சொல்றாங்கன்னு பாப்போம்.
ஆமா ஆமா, வண்டி வண்டியா வெளியே வரும், என்ன வருதுன்னு பாப்போம்.
அது என்னமோ உண்மைதான். இந்த வீட்டுக்குன்னு மருமகள்களா வர்ற எல்லாவளும் போல பேசி வச்சுட்டு வருவாள்க போல. என் வீட்டு மருமவளா இருக்காளே, அவ மருமவ கிடையாது,
மகாராணின்னு சொல்லுமோ?
மருமக இல்லாம மகாராணிய கூட்டிட்டு வந்துட்டியா? என்னது மகாராணியா? மன்சூர் அலிகான் மாதிரி வில்லத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ மகாராணியாக்கும்.
பாத்தியாடி செவ்வாழ கிழவிகளுக்கு ரைமிங்க.
அதானே
வீட்டுக்குள்ளே கடந்து உருண்டுகிட்டு வாரா, ஒரு வேலை நடக்காது. அப்பா பாப்பா, இதுகளெல்லாம் வச்சுக்கிட்டு எனக்கும் இதே பாடுதான். உன் வீட்டு மருமகளையாவது ஒன்று ரெண்டு வேலையை பார்க்க சொல்லுவ. என் வீட்டுக்கு வந்தவ ஏதாவது ஒண்ணு பாக்குறாங்கிற, அப்படியே ஏதாவது ஒண்ணு பார்க்க சொன்னா நமக்கு 9 வேலை இழுத்து வைப்பா. இவளெல்லாம் சொந்தக்காரின்னு கட்டி கூட்டிட்டு வந்து எனக்கு நானே சூனியத்தை வச்சுக்கிட்டேன்.
சோனியக்காரிக்கு சோனியம் கரெக்ட் தானே?
அதான செவ்வாழ செவ்வாழ செவ்வாழ, நாம கூட இதுகளை பத்தி பேசுறோம், இந்த அளவுக்கு கீழே இலைன்னு கிழிக்க மாட்டோம். ஆனா இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நம்மள எப்படி பேசுதுங்க பாத்தியா?
சொல்லுவாங்களா ஊர் வாய மூட முடியாதுன்னு. இந்த ஊர் வாயில இந்த மாமியா வாய் தான். அதுவும் மெயினா ஓ மாமியா, ஏ மாமியா, சகுந்தலா மாமியா மூணும் சேர்ந்துச்சு ஒரு ஊருக்கே சமம்.
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
ஆமா கருக்கு, அதுக்கு ரெண்டு நம்மள கேவலமா கழுவி கழுவி ஊத்துதுக. நாம ஏன் இங்க சந்தோஷமா என்ஜாய் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கோம்?
ஏன்னா ஏன்னா இதெல்லாம் நமக்கு கேட்டு கேட்டு பழகி போச்சு.
ஏன் ஏன்? ஹே, கரெக்டா சொன்ன.
ஆமா ஆமா, இதுக்கு என்ன புதுசா வார்த்தையை கண்டுபிடிச்சா பேச போதுங்க? எப்பவும் ஓதுற அதே வார்த்தைக தான்.
அதானா கருக்கு.
என்னத்த சொல்ல, இதுகளை பத்தி பேசணும் வருஷம் பூரா பேசலாம். ஏய் அருக்காணி, என்ன சோலையம்மா உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்டி. உன் மருமக ஏதாவது நல்ல விஷயம் ஏதோ? எங்க அதுக்கெல்லாம் வழி ஒன்னும் கிடையாது. கல்யாணமாகி 6 மாசத்துக்கு மேல ஆச்சு. சொன்னாக்கா மருமக வந்து 3 மாசம் ஆகல. அவ இருக்கிற ஆளுக்கும் உடம்புக்கும் நாமெல்லாம் என்னமோ ஏதோ நினைச்சு பேசணும். இப்ப பாரு உடனே மூழ்காம ஆயிட்டா. இவ என்னத்த அதேதான் அருக்காணி, எனக்கும் ஓ மவனுக்கும் ஏன் மவனுக்கும் 1 மாசம் முன்ன பின்னதான் கல்யாணம். ஆனா ரெண்டும் சும்மா தான் சுத்திட்டு அலையுதுக. நான் என்னமோ இவ எதுக்கும் ஆக மாட்டான்னு நினைக்கிறேன். என்ன சோலையம்மா சொல்ற? ஆமா இருக்கானி, உன்கிட்ட சொல்ல என்ன, அந்த நாள்ல இருந்து மாசம் மாசம் வர்றது கூட ஒழுங்கு கிடையாது. 3 மாசத்துக்கு ஒருக்கா 4 மாசத்துக்கு ஒருக்கான்னு என்னத்த அவங்க வீட்டுல வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களோ. இதெல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பார்த்து என்ன ஏதுன்னு கட்டி கொடுத்து அனுப்ப வேண்டாம். எனக்கு என்னன்னு கடமையை கழிச்சா போதும், முறையை கழிச்சா போதும்னு பிள்ளைய கட்டி கொடுத்து அனுப்பி விட்டுறாங்க. இங்க வந்து நம்ம உசுர வாங்குதுக.
அட கிழவி, எப்படி பேசுது பாரு.
என்னத்த சொல்ல, எல்லாம் நம்ம தலையில கட்டி விட்டுருதுக. இதெல்லாம் போய் பெத்தவங்க கிட்ட சொன்னா என் மருமவெல்லாம் போலீஸ்க்கு போயிடுவேன், மகளிர் காவல் நிலையத்துக்கு போயிடுவேன், அப்படி இப்படின்னு ஆச்சா பூச்சான்னு கத்துறா. ஐயோ ஐயோ, அவளை வச்சுட்டு நம்ம பாடுற பாடு இருக்கே. என் வீட்டெல்லாம் என் மருமவளால நான் தான் சாகணும்.
பின்ன நானே செத்துக்குவேன், நீ செத்து செத்து விளையாட தானே நான் மருமவளா வந்திருக்கேன்.
தெரியுது தெரியுது, செவ்வாழ ஊர் பிரச்சனையவே விட மாட்டா, இதுல அவ வீட்டு பிரச்சனையை விடுவாளா? அதான் சோலையம்மா, எனக்கும் கடுப்பாதான் இருக்கு. என்ன என் மவன் கொஞ்சம் அவ பேச்சுக்கே ஒத்து போறான். அதனாலதான் என்னால எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல.
ஒத்து போலாட்டி விஷத்தை வச்சிட மாட்டேன்.
என் மவன் அந்த விஷயத்துல கொஞ்சம் நல்லவன், என்ன சொன்னாலும் கொஞ்சம் சரி சரின்னு கேட்டுக்குவான். அதான் பார்க்கணும் இருக்கா நீ. இல்லனா மகனுக்கு வேற ஒரு பொண்ணை பாத்துடலாமான்னு யோசிக்கிறேன்.
அட பாவி மாமியா கிழவி.
என்ன இப்படி பேசுறாங்க?
அதானே கிழவிக்கு மூளை மூணாருக்கு போயிருச்சு போல, அறிவு இல்லாம பேசிட்டு திரியிறா.
ஏ சோலையம்மா, என்ன சொல்ற? ஆமா இருக்கா நீ, என் மகன் கிட்ட பார்த்து பக்குவமா பேசணும். இவ பார்த்ததும் வெள்ளத்துளியா இருக்கா, மருமகளை எப்படி புடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு 4 பேர் பெருமையா பேசுவாங்கன்னு நினைச்சு என்ன எதுன்னு விசாரிக்காம டக்குன்னு சரின்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். இப்பதான் தெரியுது, தாளம்பூம் கொண்டையா உள்ளார ஈரும் பேணுமாங்கிற மாதிரி ஆளுதான் பார்க்க சோக்கா இருக்கா, மிச்சப்படி ஒன்னத்துக்கும் ஆகாதவ.
இவளுக்கே தெரியாம சொந்த பந்தம் எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏதாவது நல்ல பொண்ணா வந்தா சொல்லுங்கன்னு. எடி அருக்காணி, நீயும் உன் சொந்த பந்தத்துல எல்லாத்தையும் சொல்லி வை. ஏன் சோலையம்மா யோசிச்சுதான் முடிவு எடுத்திருக்கியா? கல்யாணங்கிறது 1000 காலத்து பயிரும்பாங்க. ஒரே நிமிஷத்துலலாம் அறுவடை பண்ணிட முடியாது. என்னத்தையும் நம்ம வீட்டை நம்பி வந்துட்டா நல்லதோ கெட்டதோ நாம தானே அனுசரிச்சு போகணும்.
பரவாயில்ல, நம்ம மாமியா கொஞ்சம் நல்லவதான் போல.
என்ன நீ இப்படி பேசுற? இங்க பாரு அருக்காணி, என்னமோ நீ நல்லவ மாதிரி பேசிட்டு இருக்க. உன் மருமகளையும் தானே நீ இப்ப இந்த பேச்சு பேசுன, அதனால நான் என் மருமகளை பத்தி எல்லாத்தையும் சொன்னேன். கிட்ட நான் தான் கெட்டவ, நான் எல்லாத்தையும் பண்ணேன், நீ போய் தம்பட்டம் அடிச்சிருவ போல. ஏன் சோலையம்மா பதற? அப்படி ஒண்ணு இங்கிட்ட அங்கிட்டு பேசுறத நான் யார்கிட்டயும் சொல்லி எனக்கு பழக்கம் இல்ல. உன்கிட்ட நான் சொல்றேன், அவசரப்பட்டு முடிவெடுத்துறாத. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்த கழுதைகளாச்சுல, நல்லதோ கெட்டதோ கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். ஏதாவது தப்பு பண்ணிட்டா கிளி கிளின்னு கிழிக்கிறோம், திட்டுறோம். நம்ம மகன்கிட்ட சொல்லி அதுகளை சண்டை போட கூட வைக்கிறோம். எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு உள்ளதானே கிடக்குதுங்க. நாமளாவது பாக்குற நேரம் வைக்கிற நேரம் இப்படி குறை பேசிட்டு திரியிறோம். ஆனா அதுக நம்மளெல்லாம் இப்படி பேசி யார் காதுபடையும் சொன்னதும் இல்ல, கேட்டதும் இல்ல. அதனால எதுக்கும் யோசிச்சு ஒரு முடிவு எடுத்துக்கோன்னு உனக்கு ஒரு ஐடியா தான் சொல்றேன். நீ பேசுறது தப்பு, நான் பேசுறது சரின்னா நான் பேசல. யாருக்கா நீ? என்ன மாமா எல்லாம் பேசுறவங்களாம் பேசுறீங்க, அப்புறம் நாம தான் யோக்கியம் நல்லவன் உத்தமன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிடுறீங்க. இங்க பாரு சோலையம்மா, ஏய் உடம்பு நல்லா இருந்தா நான் என்னத்துக்கு எதையும் சொல்ல போறேன்? அவளுக்கே சரியில்லாத உடம்பு, இதுல நம்ம வீட்டு வாரிசை எதிர்பார்த்தா எப்படி இருக்கும்? அதான் வேற கிற பொண்ணுங்கன்னா பார்த்தா சரி, நீ சொல்றதுக்காக அவ கூட நம்ம கூடயே இருந்துட்டு போட்டோம், நம்ம வீட்டுக்கு வாரிசு வேணும்ல. இப்ப என்ன சோலையம்மா, உன் மவனுக்கு ஏத்த பொண்ணு ஏதாவது வந்தா உன்கிட்ட சொல்லணும், அவ்வளவுதானே? ஆமா ஆமா, நானும் பாக்குறவங்க கிட்ட சொந்த பந்தம் எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிட்டு இருக்கேன். இதை உன் மனசுள்ளாரையே வச்சுக்கோ, யாராவது வந்தா மட்டும் சொல்லி விடு. இதை உன் வீட்டுல சொல்லி உன் மருமவட்ட சொல்லி அப்புறம் ஏன் மருமவளுக்கு தெரிஞ்சு இப்பவே எதுவும் கூத்து கட்ட வேண்டாம்னு நினைக்கிறேன். பொண்ணை பார்த்து என் மகனை சம்மதம் சொல்ல வச்சு அப்புறம் கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு இல்ல 2 நாளைக்கு முன்ன அவகிட்ட சொல்லிட்டு பொண்ணு இருந்தா இரு, இல்ல உன் அம்மா வீட்டுக்கு போன அனுப்பி விட்டுட்டு மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். நீ என்ன பிளானோ உன் பிளானோ உனக்குள்ள வச்சுக்கோ. ஆனா உன்கிட்ட சொல்றதை நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். கல்யாணங்கிறதெல்லாம் சும்மா கிடையாது. இந்த காலத்துல நல்லா படிச்சு வேலைக்கு இருக்கிற பையங்களே நிறைய பேர் பொண்ணு கிடைக்காம தன்னால அலமோதி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுல நாம கிடைச்ச பொண்ணுங்களை, அதுவும் நமக்கு சரி சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற பொண்ணுங்களை விரட்டி விட்டுட்டு இல்ல வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இன்னொரு பொண்ணை கூட்டிட்டு வர முடியும்னா முடியுமா? எதா இருந்தாலும் யோசித்துக்கோ சோலையம்மா. ஏ நான் யோசிச்சுதான் முடிவெடுத்தேன். நீ என்ன குழப்பாத மாத்தாத. உன்கிட்ட பேசினா மனசு கொஞ்சம் நிம்மதி இருக்கும்னு பார்த்தா என் மனசை மாத்தி என் மனசைய குழப்பி விடுற. நான் என்னத்த குழப்ப? சரி சரி, நான் என் வேலையை பார்த்துட்டு போறேன். ஒரு சில்லு வாங்கலான்னு கடைக்கு வந்தேன், மணியாச்சு, நான் வாங்கிட்டு போறேன். ஆ சரி சரி போ, நான் சொன்னதை உன் மனசுலயே வச்சுக்கோ. நான் யார்கிட்ட அத்தை சொல்ல போறேன்? என் பொழப்பே நாரி போகுது, இதுல அடுத்த வீட்டு பொழப்பு எனக்கு எதுக்கு?
கருக்கு மரத்துக்கு பின்னாடி நின்னுக்கோ, இல்ல நல்லா ஒளிஞ்சுக்கோ. அப்படியே நின்னுக்கோ.
இவ என்ன இப்படி பேசிட்டு போறா? எல்லாம் அப்படி இப்படின்னு பேச மட்டும் செய்யறாளுக. நாம ஏதாவது சொல்லிட்டா கல்யாணம் 1000 காலத்து பயிரா 10,000 காலத்து பயிரா கூட இருந்துட்டு போட்டோம். அதுக்காக எல்லா விஷயத்துக்கும் அனுசரிச்சுட்டா போக முடியும்? யாரும் என்னமோ சொல்லட்டும், நான் முடிவெல்லாம் நான் மாத்திக்கிற மாதிரி இல்ல. இவளை வச்சுக்கிட்டு மல்லு கட்டிட்டு சீக்கிரத்துல நம்ம பையனுக்கு ஒரு பொண்ணை பாப்போம்.
செவால,
உன் மாமியாருக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா?
என்ன பிடிச்சிருக்கோ? ஆனா அவ்வளவுதானே இனி என் வாழ்க்கை. எந்த அளவுக்கு என்ன வீட்டுல ஒரு அடிமை மாதிரி நடத்திட்டு இப்ப ஈஸியா குழந்தை இல்ல இன்னொரு கல்யாணம்னு சொல்லி பேசிட்டு போறாங்க. என்ன இருந்தாலும் கடைசி வரைக்கும் நம்மள நல்லபடியா பாத்துக்குவாங்க நம்பி தானே இவங்க பண்ற எல்லாத்துக்கும் நம்ம சரி சரின்ட்டு போறோம். எப்படி இப்படி மனசாட்சி இல்லாம பேச தோணுதுன்னு தெரியல.
ஏ கருக்கு, இங்க பாருடி, இப்படி அழாத.
என்னமோ செவால, என் வாழ்க்கை அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஏ கருக்கு, ஏ பாருடி நின்னு. என்ன இவ எப்படி பேசிட்டு போறா? இருந்தாலும் இந்த கருக்கு மாமியாருக்கு கொழுப்பு கூடி போச்சு. கல்யாணம் பண்ணி வைக்க போறாளாம் கல்யாணம். ஒரு மருமகளை வச்சே உருப்படியா பாத்துக்க தரல, இதுல இன்னொரு மருமவ அறவை ஏறி ஏறி உன்னை மிதிச்சா உனக்கு அறிவு வரும். பொறுமையா அடங்கி போனா எந்த மாமியாருக்கு பிடிக்குது? இல்ல இல்ல, இதை இப்படியே விடக்கூடாது. கருக்கு, நான் இருக்கேன் உன் வாழ்க்கைக்கு. உன் மாமியார ஒண்ணும் பண்ண விட மாட்டேன். நான் பாத்துக்கிறேன்.
ஏய், என்னடி இப்ப என்னதான் பண்ணணுங்கிற? இல்ல இல்ல இல்லம்மா, நீ என்ன அப்படியே மறந்துட்ட. எனக்கு தான் உன் மருமக கூட இருக்காளே, அப்புறம் பெத்த புள்ள ஞாபகம் இருக்குமா? ஓ ஏண்டி இப்படி பேசுற? என்னம்மா, நான் ஒரு வாரமா வீட்டுக்கு வரவே இல்லையே. இன்னைக்கு கோச்சுக்கிட்டு சண்டை போட்டு நான் வெளியே போனேனே, ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேப்போம், என்ன ஆச்சு வந்து பாப்போம். ஒரு துளி நினைப்பு இருக்காமா? அதான் உனக்குலாம் உன் மருமக போதும் நினைச்சிட்ட. நல்லா இருமா, நல்லா இரு, உன் மருமகளையே வச்சுக்கோ. நாளைக்கு ஏதாவது முடியல வைக்கலன்னு என்னன்னா பாக்கணும்னு மட்டும் சொல்லாதம்மா. இப்படியே மறந்துரு, என்ன மறந்துரு. ஓ ஏய், ஏண்டி இந்த பேச்சு பேசுற? அப்பா உன்கிட்ட பேசினாலே பிரஷர் ஏறுதடி. ஏறு ஏறும், நான் தான் பிரஷர் குக்கர் ஆச்சே. உன் மருமக பிரஷர் இல்லாத சோத்து சட்டி, அவளையே வச்சுக்கோ, அவளையே வச்சுக்கோ வச்சுக்கோ. ஏய் ஏண்டி என்ன கூப்பிட வந்தியாமா? தம்பிய கூட்டிட்டு வந்து என்ன ஏதுன்னு என்ன சமாதானப்படுத்தி வீட்டுக்கு வா ஏன்னு சொன்னா குறைஞ்சு போயிடுவியா? நான் சாக்கு இவ வீட்டுக்கு வராம இருக்கட்டும் நினைச்சிட்டேல. யோ அடியே, நான் அப்படி நினைக்கலடி. அன்னைக்கு என்னைய கொட்டினதுக்கு நீயும் தான் ஒரு காரணம். நான் விழுந்ததுல இப்பதாண்டி கொஞ்சம் எல்லாம் சரியா போயிருக்கு. உடனே உன்னை கூட்டிட்டு வந்து திரும்ப இவ சகுந்தலா ஏதாவது பேசி கீசி எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் அமைதியா இருந்தேன். நானும் அதனாலதான் பொறுமையா இருந்தேன். இருந்தாலும் ஒரு வாரம் ஆச்சு. எனக்கு 4 நாளைக்கு இருக்க ஓ மூஞ்ச பாக்கணும். எப்படிமா பார்க்காம நான் இங்க இந்த ஆள் மூஞ்ச பார்த்து பார்த்து கடுப்பாகுதுமா. இதுல அந்த மனுஷன் சம தோவன்னு என்ன போட்டு வேலையா சொல்றான். ஹாஸ்பிட்டல்ல போய் கேட்டா நீ சந்தோஷமா இரு, அப்பதான் புள்ள பறக்குங்கிறாங்க. சந்தோஷமா இருக்கிறதே நம்ம வீட்டுலதாமா. அப்பனா உன் புருஷனையும் கூட்டிட்டு வந்துரு. நல்ல ஐடியாவா இருக்குமா? அடிச்சே ஆடிச்சேனா. இங்க பாரு, எப்பவும் போல 4 நாளைக்கு ஒருக்க இங்க வந்து 2 நாள் 3 நாள் இருந்துட்டு போ. அம்மா ஒன்னும் சொல்லல. ஆனா உன் புருஷன் பேச்ச கேட்டு நீயும் அங்க சந்தோஷமா இரு. இங்க பாரு, நேத்து வந்தவ வந்து உண்டாயிட்டா. நாளைக்கு அவ புள்ள பத்துட்டு ஒன்ன எதுவும் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது. அதனால அங்க உங்க வீட்லயும் சந்தோஷமா இரு. அப்பப்ப அம்மா வீட்டுக்கும் வந்து நல்லபடியா இருந்துட்டு போ. அப்படிங்கிறியா? ஆமாண்டி, சரிம்மா, அம்மா இன்னைக்கு வாரேன் வாரேன், உன் தம்பிக்காரனை கூட்டிட்டு வாரேன். சரிம்மா. உன் மருமக என்ன பண்றா? உனக்கு என்னம்மா கொடுத்து வச்ச மகாராசி, சீக்கிரம் பேர புள்ளைய பார்க்க போற, மருமகளை தூக்கி வச்சு கொண்டாடாமையா இருப்ப? ஏய், சந்தோஷம்லாம் இல்லாம இருக்குமாடி, நம்ம வீட்டு வாரிசுடி. அதுவும் இல்லாம வீட்டு வேலையெல்லாம் இப்ப அவளாதான் பாத்துக்கறா. ஏதோ சொல்றதெல்லாம் கேட்டு கொஞ்சம் பொறுமையா தாண்டி போறா. என்ன அவ செய்யாததை நம்ம ஏதாவது சொல்லிட்டோம்னா கோபம் தலைக்கு மேல வருது. ஓவர் நாணயக்காரியா இருக்காடி. ஆமா பெருமையா? எடியே சரி சரி, இப்ப நீ வா, ஓவரா உன் மருமகளை பத்தி பெருமையா பேசாத, நான் வரணும் அங்க. சரி, உன் தம்பிக்காரன் வேலை முடிச்சு வரட்டும், கூப்பிட வாரேன். <laughs> சரிம்மா. என்ன வரத்து வாரா? பாப்பா, இன்னைக்குதான் அவன்கிட்ட பேசுவோம்னு நினைச்சேன், அதுங்கள போன் போட்டு கத்து கத்துன்னு கத்திட்டா. ஒரு நிமிஷம் நம்ம இதயமே வெளியே வந்து வெளியே வந்து உள்ள போகுதுப்பா. சரி பார்த்திபா வரட்டும், வந்ததும் சொல்லி கூட்டிட்டு போய் அந்த கழுதையை கூட்டிட்டு வருவோம். ஹே ஹையாரே ஹையா ஹையா ஹையாரே, <laughs> நாம சாதிச்சிட்டோம். அப்பாப்பா, அம்மா வீட்டுக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு, இன்னைக்கு நான் போக போறேன். இன்னைக்கு துவைக்க கூடாது, பாத்திரம் கழுவ கூடாது, சமைக்க கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது, வீட கூட சுத்தம் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் இன்னைக்கு என் அம்மா வீட்டுக்கு போறேன். இருக்கிற வேலையெல்லாம் என் புருஷன் பார்க்கட்டும். <laughs>